Hi friends, welcome to East Trend. Thirukarthigai வரப்போது pori urundai எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு 4 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. 4 கப் பொரிக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். வெல்லம் 1 2 தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு எல்லா வெல்லமுமே நல்லா கரைஞ்சாச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லமை வடிகட்டிக்கலாம். வடிகட்டினதுக்கப்புறமா அந்த வெல்லம் சிரப்பை மறுபடியும் அதே பேன்லேயே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி தூவிட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். இது எந்த பக்குவத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும் அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக அந்த வெல்லம் சிரப்பை ஊற்றி பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா ஹார்டாக இருக்கணும். இப்படி நீங்கள் அமுக்கும் போது சாஃப்டாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஹார்டாக இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு தட்டில் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி டங்குன்னு சத்தம் கேட்கணும். அந்த ஸ்டேஜ் வந்ததும் ஒரு அரை லெமனை புழிஞ்சிட்டு அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எதுக்காக அப்படின்னா வெல்லம் ரொம்ப இறுகி போகாமல் அதே கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுக்காக. இப்போது பொரியில் சேர்த்துட்டு எல்லா பொரியிலையும் வெல்லம் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போது நம்ம உருண்டை பிடிக்கும்போது ஒட்டாமல் வரும். கொஞ்சமாக சூடு ஆறுனதுக்கப்புறமா பிடிக்க ஆரம்பிங்க. ரொம்ப அழுத்தி பிடிக்க வேண்டாம். இந்த மாதிரி லைட்டாக உருண்டை பிடிச்சாலே போதும், ஈஸியாக வந்துடும். இப்போ எல்லா உருண்டையுமே நம்ம பிடிச்சாச்சு. அடியில் கீழே கொஞ்சம் பொரி வந்து வெல்லத்தோட ரொம்ப ஹார்டாக ஒட்டிட்டு பாத்திரத்துலேருந்து வராது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், அடுப்பை ஆன் பண்ணி ஒரு செகண்ட் 2 செகண்டுக்கு வச்சாலே போதும். வெல்லம் கொஞ்சம் இலகி எல்லா பொரியுமே இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் பிடிக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம pori urundai செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் கமெண்ட்டை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.